bondamaniக்கு அஜித் செய்தது துரோகமா? இறப்புக்கு பிறகு அம்பலமான திரையுலக உண்மை. இலங்கையிலிருந்து தமிழ் திரையுலகில் நடிக்க வேண்டும் என்கிற கனவுகளை சுமந்து அகதியாக ராமேஸ்வரத்திற்கு வந்தவர் நடிகர் bondamani. அப்படி வந்து சென்னை சென்ற இவருக்கு பல இடங்களில் ஏமாற்றமும் நிராகரிப்பும் ஏற்பட்டுள்ளது. இதனால் தனது பசியை தீர்ப்பதற்கும் அவரால் முடியாமல் பல நேரங்களில் பட்டினியாக படுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. அந்த நிலையில் பாக்யராஜின் இயக்கத்தில் வெளியான பவுனு பவுனுதான் என்ற படத்தின் மூலம் அறிமுகமாகி தனது இயற்பெயரான கேத்தீஸ்வரன் என்ற பெயரை bondamani என்று மாற்றிக்கொண்டார். அதிலும் குறிப்பாக வறுமையின் காரணமாக ஷூட்டிங் ஸ்பாட்டிற்கு போண்டா சாப்பிட்டுக் கொண்டே இவர் வருவதால் தான் இப்படி ஒரு பெயரை தனக்கு சூட்டிக் கொண்டதாகவும் சினிமா வட்டாரங்களில் கூறுவர். இயக்குனரும் நடிகருமான பாக்யராஜ் கொடுத்த வாய்ப்பிற்கு பிறகு மற்ற சில படங்களில் சின்ன கதாபாத்திரங்களை ஏற்று நடத்தினார். அதற்கு பிறகு காமெடி நடிகராக நடிக்க ஆரம்பித்தார். இவரும் நகைச்சுவை நடிகர் வைகை புயல் வடிவேலும் இணைந்து நடிக்கும் காமெடி காட்சிகள் இன்றளவும் வரவேற்பை பெற்று வருகிறது. அது மட்டுமின்றி வடிவேலு தவிர்த்து மற்றொரு நகைச்சுவை நடிகரான விவேக்குடன் இவர் நடித்த காமெடிகள் பலரை வயிறு வலிக்க சிரிக்க வைத்துள்ளது. இப்படி திரையுலகில் ஒரு காமெடி நடிகராக இலங்கையிலிருந்து வந்து தனக்கான ஒரு இடத்தை பிடித்த bondamaniக்கு சிறுநீரக பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இதனால் அவருக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட வந்துள்ளது. இரண்டு சிறுநீரக பையும் செயல் இழந்ததால் அவர் மாதம் ஒருமுறை மருத்துவமனைக்கு சென்று டயாலிசிஸ் செய்து கொண்டு வந்துள்ளார். அதனைத் தொடர்ந்து சமீபத்தில் தான் அவர் சிகிச்சை அனைத்தையும் முடித்துக்கொண்டு வீடு திரும்பியதாக கூறப்படுகிறது. இருப்பினும் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு இரவு பதினோரு மணியளவில் மயங்கி விழுந்த bondamani மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற குடும்பத்தினர், ஆனால் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக மருத்துவர்கள் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. இதனை அடுத்து அவரது மறைவு செய்தி பொது வெளிகளில் வெளிவர பல திரையுலகினரும் அவருக்கு இரங்கல் தெரிவித்தனர். bondamani இறந்த பிறகு அவர் உயிருடன் இருக்கும்போது அளித்த பேட்டிகள், கூறிய கருத்துகள் என அனைத்தும் தற்போது சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சில பத்திரிகை நிறுவனங்களும் bondamani முன்பு பேட்டியில் கூறிய சில முக்கிய கருத்துக்களை செய்திகளாக வெளியிட்டு வருகின்றனர். அந்த வகையில் ஒருமுறை bondamani நடிகர் அஜித்தின் ஆரம்பகால திரையுலக வாழ்க்கைக்கு அதிக உதவிகளை செய்ததாகவும், ஆனால் அதற்கு பிறகு அவர் எனக்கு எந்த உதவியும் அஜித் செய்யவில்லை என்று bondamani கூறுவதாக ஒரு தனியார் பத்திரிகை நிறுவனம் செய்திகளை வெளியிட்டிருந்தது. ஆனால் இது குறித்த உண்மை தகவலை போண்டாமணியே கூறும் ஒரு வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. அதாவது, நான் நடித்து கொண்டிருந்த ஷூட்டிங் ஸ்பாட்டிற்கு அருகிலேயே நடிகர் அஜித்தும் இருந்ததால் அப்பொழுது அங்கு அவர் வரும் பொழுது என்னை அறிந்து கொண்டு நான் பிச்சைக்கார வேஷத்தில் இருந்தேன். அப்பொழுது அஜித் அதை கண்டுகொள்ளாமல் என்னை கட்டி அணைத்து எப்படி இருக்கீங்க என்று நலம் விசாரிக்க ஏதேனும் உதவிகள் வேண்டுமா என்றும் கேட்டார். ஆனால் நான் தான் எதுவும் வேண்டாம் என்று கூறிவிட்டேன். அதற்கு பிறகும் நான் உடம்பு முழுவதும் கெமிக்கலை பூசிக்கொண்டு வெறுங்கையால் உணவு உண்ணுவதை பார்த்து அவரே ஸ்பூன் கொடுத்து ஊட்டிவிட்டு சென்றார். நல்ல அன்பான மனிதர் என போண்டாமணி அஜித்தை பற்றி அந்த பேட்டியில் கூறியது தற்பொழுது வைரலாக பகிரப்படுகிறது.